வணக்கம் நேயர்களே. விழுப்புரம் கிராமிய பாடகி திருமதி இரா. கஸ்தூரி அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான இனிமையான பாடல்களை நமக்கு வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த முறை ஒரு தாயினுடைய தாலாட்டு பாடலை வழங்கியுள்ளார்கள். இந்த தாலாட்டு பாடலானது வழக்கம் போன்ற பாடலாக இல்லாமல் ஒரு தாயின் வேதனையை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் திரைப்படத்தில் இரண்டு விதமான தாலாட்டு பாடல்களை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். ஒரு தாலாட்டு பாடலானது ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ என்று ஒரு பாடல் வரும். இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் என் செல்ல மகனே என்று பாடுவதாக அமைந்திருக்கும். அது ஒரு பாடல். அதே போன்று ஆறாரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ ஆரோ இவர் யாரோ என்று ஒரு பாடல் வரும். என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இன்னும் நாளாகுமா என்பது போல் வரும். அதாவது ஒரு தாயின் நிலையில் ஒரு தந்தையானவர் பாடுவார் ஏன் பிறந்தாய் மகனே என்று. அதே போல் ஒரு தாய் இறந்த பின் அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் பாடுவார் ஆறாரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ என்று. அது போன்ற ஒரு பாடலை நமக்கு கஸ்தூரி அவர்கள் வழங்கியுள்ளார்கள். அந்த பாடலானது ஒரு தாயினுடைய சோக உள்ளத்தை பிழிந்து காட்டுவது போல் உள்ளது. அந்த பாடலை நான் ரசித்து கேட்டேன். நீங்களும் வாருங்கள் நேயர்களே, ரசித்து கேட்போம். அதே போன்று அதில் உள்ள உணர்வுகளை உணர்ந்து நாமும் நம் பிள்ளைகளை திருத்தி வளர்க்க பாடுபடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு தாயின் பாடல். தாலாட்டு நான் பாட என் தங்கமே நீ பாருடா, ஆராரோ ஆரரிரோ ஆராரோ ஆரிரரோ, நீ தூங்க பாடலடா மகனே, அம்மா நான் உறங்க பாடுறண்டா, இப்ப நடமாடும் பிணமடா மகனே, நல்லது கெட்டது தெரியலடா, பட்டபாடு எத்தனையோ ஓ மகனே பாரங்கல்லு நான் சுமந்தேன், உங்களை ஆளா வளர்க்க நானும் அடிமாடா உழைச்சண்டா. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆரார ஆரிரரோ ஆரிரோ ராராரோ. பட்டி மாடு போல பாவி உழைச்சனப்பா, பகுத்தறிவு இல்லாத நீ பாதம் மாறி போகாதப்பா. பட்டி மாடு போல பாவி உழைச்சனப்பா, பகுத்தறிவு இல்லாத நீ பாதம் மாறி போகாத. ஆளா வளர்ந்தாலும் மகனே அறிவுடனே வாழ்ந்திடணும், அர்த்தமுள்ள வாழ்க்கைய நீ அன்றாடம் தெரிஞ்சிக்கணும். தரையில படுத்து இப்போ தானே நினைக்கிறண்டா, தாய் சொல்ல கேட்டுக்கடா என் தங்கமே நான் உறங்க. முன்னோர் நடந்த வழி முடிந்தவரை நீ நடப்ப, முடியாது என்று நீ மூலையிலே முடங்காதே. உன்னால முடிந்தத ஒருவருக்கு உதவு அப்பா, தர்மம் தழைக்கும் அப்பா, அதுதான் உன் தலைமுறை காக்கும் அப்பா. ஊரு என்ன சொல்லும்னு ஒதுங்கி நீயும் நிற்காதே, ஊரு என்ன சொல்லும்னு ஒதுங்கி நீயும் நிற்காதே. பழகுற பழக்கங்கூட மகனே பகுத்தறிவு உள்ளவனோட, பழகுற பழக்கங்கூட மகனே பகுத்தறிவு உள்ளவனோட. பழக்கத்தை வளர்த்து கொள்ளடா மகனே, உன் வாழ்க்கை பயணம் நல்ல பாதை சேருமடா. உன் வாழ்க்கை ஏன் தூக்கம், உன் வாழ்க்கை ஏன் தூக்கம், நான் ஓடி உழைச்சதுக்கு உன் பெருமை தானடா, நான் உயிரோட வாழுறண்டா.
தீய வழி போகாதே திருந்தி நீ வாழ்ந்திடப்பா. தீய வழி போகாதே திருந்தி நீ வாழ்ந்திடப்பா. உன் புள்ள ஒரு நாள் உன்னையே பேசும் அப்பா. உன் புள்ள ஒரு நாள் உன்னையே பேசும் அப்பா. தானே திருந்திக்கடா நான் பெற்ற என் தங்கமே என் மகனே. தானே திருந்திக்கடா நான் பெற்ற என் தங்கமே என் மகனே. நான் தாயி உறங்க போறேன். ஆரார ஆரரிரோ ஆரிரராரோ தாலாட்டு நாம் பாட என் தங்கமே நீ பாருடா. நீ தூங்க பாடலடா மகனே, அம்மா நான் உறங்க பாடுறண்டா. நன்றி.
என்ன நேயர்களே, தாலாட்டு பாடலை கேட்டீர்களா? உங்களுக்கு உள்ளுணர்வுகளை தூண்டியதா? இந்த பாடலை என்னை போன்றே நீங்களும் உள்ளம் மகிழும்படியும் அதே சமயத்தில் உணர்வுகளை தூண்டும்படியும் கேட்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அடுத்ததாக வேறொரு பாடலை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மொழி திருநாடு.